தீபமை மின் சக்தியும் சோமியும் பார்மகளோ நாமகளோடு பல்லாண்டிசை மின் சிக்தியும் கௌரியும் பார்மதியோ கங்கையும் வந்து கவரைகள் மேல் அத்தனை யாரு நல் மாலை பாடி பாருப்ப சுண்ணமிடித்தினமே. விளக்கே பொந்திரு சுண்ணமிடிக்க வேண்டும் ஆவின் வருவகில் கண்ணி வம்பென்ற வந்துடன் பாடும் மீன்கள் தொண்ட புறா நிலமே குனிமின் தொழும் கூத்தன் தேவியும் தான் வந்து எம்மையால நான் இடித்தினமே. நீரணிந்தோங்கழுகே தூய பொன் சிந்திர நீ பரப்பே கற்பக நாட்டில் எங்கும் எழில் துற வைத்து கொடியடுமின் அந்தன கோணையன் தன் பெருமான் ஆடிய நல்வேல காதை என்னை நாளும் நொய்யா தொழுநக்கு எய்து சுண்ணமிடித்தினமே. உலக்கையெல்லாம் காம்பென மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுகயர்ந்து வாழ்த்தி தேசமெல்லாம் புகழாடும் கட்சி திரு ஏகம்பன் கோவில் பாடி பறித்து நின்று பாடி சுண்ணமிடித்தினமே. இன்னும் அன்றி மத்திந்திரனோடு அமர அருமரந்தேவர் கணங்கள் எல்லாம் நம்பிட்டு நல்லது எடுக்கும் பட்டோம் சரி உரமும் மதியைது வெள்ளி ஏகம்பஞ்சம்பன் கோவில் பாடி முருக செவ்வாயின முக்கணப்பக்கு வெப்ப சுண்ணமிடித்தினமே. உலக்க பலவற்றின் வாய் பெரிய உலகமெல்லாம் முரல் போதாதென்று கலக்கமடியமை வந்து நின்றார் காண உலங்க போதாதென்று நலக்கமடியோமை ஆண்டு கொண்ட நாகடு பாதங்கள் சூட தந்த மருகு மருகனை பாடி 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 பொன் சுண்ணமிடித்தினமே. சூடகன் தோல் வலையாப்ப அப்ப தொண்ட குழாம் எழுந்தாப்ப அப்ப நான் நம் தம்மை ஆப்ப அப்ப நாமும் அவர் தம்மையாப்ப அப்ப பாடகமெல்லடி மாக்கும் மங்கை பங்கின எங்கள் பராமனுக்கு ஆடக மாமலை அண்ணன் துமக்கு ஆடப்ப சுண்ணமிடித்தினமே.
தோல் திருமுண்டம் தோதை விளங்க சோத்தபிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நாள் மலர் பாதங்காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடி பொன் சுண்ணமிடித்து நம்மை வையகமெல்லாம் முரலதாக மாபெரும் எண்ணம் முலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சளும் நிறையாட்டி மேற்கொடு தென்னன் பெரும் துறையா செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் முழக்கை வழக்கை பற்றி ஐயனே தில்லை வாணனுக்கே ஆடப்ப சுண்ணமிடித்து நம்மே. முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குளம் மண்டிலம் ஆட ஆட சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையல் கண் பணில் ஆட ஆட பித்த பிரானோடு ஆட ஆட பிறவி பிரானோடு ஆட ஆட அத்தனை கருணையோடு ஆட ஆட ஆடப்ப சுண்ணமிடித்து நமே. மாடு நகவது வாங்கியிருப்ப வாதிரனம் பவளம் துடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்டவாறு பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடும் எம்பெருமானை தேடி சித்தம் கழித்த திகைத்து தேறி ஆடுமின் நம்பல தாடினனுக்கு ஆடுப்பன் சுண்ணம் இருக்கும். மையர கண்டனை வான நட மருதினை மாணிக்கம் கூத்தன் தன்னை ஐயன் மாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யதம் பொய்யன் மெய்யை மெய்ய போதரி கண்ணினையும் தொடிப்போர் பையருமாகும் நடந்தை நல்லி பாடி பொன் சுண்ணமிடி திண்ணமே. மின்னிட செந்துவர் வாய்க்கருங்கன் வெள்ளகை பன் மொழியை செந்த எங்களப்பன் பெருமான் இமையானனுக்கே தன்னோட கேள்வன் மகன் தகப்பன் தம்மையங்கள் தாள்கள் பாடி பொன்னுடை பூமூளை மங்கை நல்லி பான்று சுண்ணமிடித்தின்னமே. கொண்டு மால் ஆண்டு கொண்ட மாதனை நாத்தெழும்பேல வாழ்த்தி பைந்தமின் மடந்தை நல்லி அன்ப தன்மோடு ஆட்சி வண்ணங்கள் பாடி விண்மேல் வாங்கின கண்டறிய தென்மலர் பாதங்கள் காட்சி செல்ல வெண்கோடியா சிவபெருமான் சொற்க கொற்ற சேவக நாமங்கள் பாடி பாடி செம்பொன்றை சுண்ணம் இடித்து நம்மே. மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திரு சடைமேல் வானக மாமது பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை எந்தோ பூனக மாதுள சூழல் பாடி உம்பரும் இம்பரும் ஒய்ய அன்று போனகன் ஜுண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்து நமே. கயந்தனை கொன்று உரித்தல் பாடி காலனை காலால் உரித்தல் பாடி இயன்புறம் முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடி ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நம்மே. வட்ட மலர் கொன்று மாலை பாடி மத்தமும் பாடி மதியம் பாடி சித்தர்கள் வாழும் தன் தில்லை பாடி சிற்றம்பல எங்கள் செல்வம் பாடி கட்சிய மாதுணை கச்சை பாடி கங்கண பாடி கவித்தைக மேல் இட்டு நின்னாடி நரவம் பாடி ஈசக்கு சுண்ணம் இடித்து நம்மே. வேள்வியும் ஆயினர்க்கு மெய்மையும் மொய்மையும் ஆயினர்க்கு சோதியும் ஆயிருள் ஆயினர்க்கு துன்பமும் இன்பமாயினர்க்கு பாதியமாய் மற்றும் ஆயினர்க்கு பந்தமும் ஆய்விடும் ஆயினர்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நம்மே. ஆதியும் அந்தமும் ஆயினக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நம்மே. ஆதியும் அந்தமும் ஆயினக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நம்மே. ஆட சொன் சுண்ணம் இடித்து நம்மே. திருச்சிற்றம்பலம்.
அப்படியே போட்டு போறீங்க.